நேத்து நடந்த csk vs srh மேட்ச்ல ஹைதராபாத் டீம் 6 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண SRH team பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன சிஎஸ்கே டீம் SRH ஓட பவுலிங்கை சமாளிக்க முடியாம தடுமாறிட்டு இருந்தாங்க. சிஎஸ்கே ஓட பேட்ஸ்மேன்ஸ் யாருமே சிறப்பா விளையாடலங்க. தொடர்ந்து அவுட் ஆயிட்டே வந்தாங்க. சிவம் துபே மட்டும் கொஞ்சம் சிறப்பா விளையாடினாருங்க. 4 6 அடிக்காம சிங்கிள்ஸே ஓடிட்டு இருந்தாங்க. அதுலயும் கடைசி 5 ஓவர் ரொம்ப மோசங்க. 3 பாலுக்கு களையிறங்கின நம்ம தல தோனி ஒரு சிங்கிள்ஸ் மட்டுமே அடிக்க சிஎஸ்கே டீம் 20 ஓவர் முடிவுல 165 ரன் எடுத்திருந்தாங்க. 166 ரன் டார்கெட்டா வச்சு கலைஞரான ஹைதராபாத் டீம் சிறப்பா விளையாடினாங்க. சிஎஸ்கேவோட பவுலிங்லாம் 4 6 அடிச்சு பொளந்துட்டு இருந்தாங்க. SRH team power பிளேல அடிச்ச ரன்னை பார்த்தா 15 ஓவர்ல மேட்ச் முடிஞ்சிரும் போல இருந்தது. ஒரு சில விக்கெட்டுகளை இருந்து எய்டன் மார்க்ரமின் 50 ரன் அடிச்சு 19வது ஓவர்ல 166 ரன் எடுத்து SRH team win பண்ணிட்டாங்க. SRH டீமோட பவுலிங் அண்ட் பேட்டிங் ரெண்டுமே சிறப்பா தான் இருந்துச்சு. நேத்து மேட்ச்ல நம்ம சிஎஸ்கே டீம் சைடு பவுலிங்கும் சரியில்லை, பேட்டிங்கும் சரியில்லைன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கா போட்டு விட்டுருங்க. தொடர்ந்து 2 மேட்சா தோத்துக்கிட்டே வர நம்ம சிஎஸ்கே டீம் அடுத்த மேட்ச்லயாவது நல்லா பிராக்டிஸ் பண்ணி வின் பண்ணுமா?